இப்போ பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய, அதாவது அந்த அவர்களை பற்றி சொல்லுகின்ற அந்த ப்ரொஃபைல்னு சொல்லுவோம், என்ன அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லும்போது இந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்லியிருக்காங்க. ஒரு 17 லட்ச ரூபாய் தொகையை ஒரு தவறான, ஒரு பொய்யான, ஒரு மோசடி கும்பலால் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போகிறவங்க யாருமே உண்மையை பேசுறதில்ல. அந்த அடிப்படையில் தான் நடிகை சௌந்தர்யா சொன்ன செய்தி பொய்யாக இருக்குமோ, தவறாக இருக்குமோ என்பது போன்ற சௌந்தர்யா அவர்கள் சொல்லாத ஒரு சில செய்திகளும் சொல்லிடுறேன். அதாவது அவங்களுடைய ஏதாவது ஆபாச படங்களை காட்டியிருக்கலாம், அல்லது அவங்களுடைய மார்ஃபிங் காட்சிகளை இப்போ இருக்கக்கூடிய AI தொழில்நுட்பத்தின் மூலம், அந்த செயற்கை நுண்ணறிவின் மூலம் உருவாக்கப்பட்ட அவங்களுடைய அந்த உடலையே வேறு யாராவது பொருத்தி அது போன்ற நிர்வாண வீடியோக்களை வைத்திருக்கிறோம் என்று கூட மிரட்டி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதாவது அதனுடைய உண்மைத்தன்மை அவர்களுடைய பெற்றோர் சொல்லியது போல அந்த 17 லட்சம் ரூபாய் இழந்திருக்கிறார். வெறுமனே கஞ்சா உள்ளிட்ட வேறு குற்றங்களை செய்ததாக மட்டும் சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை.
அதை அவங்க தவிர்த்து இருக்கலாம்.
அதாவது அவங்க என்னன்னா, வெறுமனே அதற்காக மட்டும் சொல்லியிருந்தால் அவளை அத்தனை பெரிய தொகையை கொடுத்திருக்க வாய்ப்பு இல்லை. என்னுடைய அனுமானம் என்றால், இப்போது வந்து அந்த நிகழ்ச்சியின் மூலம் அவர் சொல்ல மறைக்கின்ற செய்தியாக அல்லது வேண்டாம் என்று உங்களுக்கு தவிர்க்கக்கூடிய செய்தியாக நான் பார்ப்பது என்னென்றால், ஒருவேளை அவர் சம்பந்தப்பட்ட ஏதேனும் போலியாக தயாரிக்கப்பட்ட.
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் கரு Jayakannan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆதித்யவர்மா, தர்பார் உள்ளிட்ட பல படங்களில் நடித்த நடிகை தான் சௌந்தர்யா. இப்போ பிக் பாஸ்ல ஒரு போட்டியாளராக இருக்காங்க.
போட்டி
இவங்க வந்துட்டு ஒரு பிக் பாஸ் நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தாங்க, நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயத்தில் மோசடியில் ஏமாந்துட்டேன், நான் சம்பாரித்த 17 லட்சம் ரூபாயையும் இழந்துட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க சார். இதை வந்து பல மக்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு சும்மா ஒரு ப்ரமோஷனுக்காண்டி சொல்லியிருக்காங்க, அவங்க வெற்றி பெறதுக்காண்டி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வீட்டு தரப்புலேருந்து அந்த முதல் தகவல் அறிக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய FIR வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க.
காட்டி
இது என்ன சார் நடந்துச்சு சௌந்தர்யா அவர்களுக்கு?
நடிகை சௌந்தர்யா அவர்கள் நீங்கள் சொன்னது போல தர்பார், ஆதித்யவர்மா ஆகிய திரைப்படங்கள் நடித்திருக்கிறார். வளர்ந்து வரும் ஒரு நடிகை. இப்போ பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய, அதாவது அந்த அவர்களை பற்றி சொல்லுகின்ற அந்த ப்ரொஃபைல்னு சொல்லுவோம், என்ன அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லும்போது இந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்லியிருக்காங்க. என்னுடைய வாழ்க்கையில் அவங்க வந்து டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் இருக்காங்க. அடுத்ததாக வந்து இப்போ தான் நடிகையாக ஒரு வளர்ந்து வரும் நடிகையாக இருக்காங்க. இது போன்ற வந்து வாய்ப்புகளை பயன்படுத்தி அவர்கள் சம்பாதித்த ஒரு 17 லட்ச ரூபாய் தொகையை ஒரு தவறான, ஒரு பொய்யான, ஒரு மோசடி கும்பலால் இழந்திருக்கிறேன் என்பதை செய்தியாக சொல்லியிருக்கிறார். இந்த செய்தி வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சியை வந்து ஒரு கேள்விக்குள்ளாக்குகிற ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது ஒன்று. இன்னொன்று, அங்கே பேசுகிறது எல்லாமே போலியாக இருக்குமோன்னு மக்களுக்கு ஒரு அடிப்படையான ஒரு எண்ணங்கள் வந்துடுது. என்னென்னா, பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போகிறவங்க யாருமே உண்மையை பேசுறதில்ல. அந்த அடிப்படையில் தான் நடிகை சௌந்தர்யா சொன்ன செய்தி பொய்யாக இருக்குமோ, தவறாக இருக்குமோ என்பது போன்ற பேச்சுக்கள் இருக்கிறது. அதை ஒட்டித்தான் சௌந்தர்யாவின் பெற்றோர் அந்த முதல் தகவல் அறிக்கை, அவர்களுக்கு அந்த கொடுத்த புகாரின் அடிப்படையிலான ஆவணங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த செய்தியின் அடிப்படையில் பார்க்கின்ற போது அவங்களுடைய அந்த பாஸ்போர்ட் உள்ளிட்ட பல ஆவணங்களை, அதாவது கஞ்சா போன்ற போதைப் பொருட்களுடன் கொண்டு வரப்பட்டதாகவும் அது பார்சலில் இருப்பதாகவும் ஒரு தகவல் வருகிறது. அது ராகேஷ் சர்மா ஏதோ ஒரு பெயரில் போட்டு அந்த நபர் பேசுவதாகவும் அவருடைய தகவலின் அடிப்படையில் உங்கள் மீது டிஜிட்டல் அரெஸ்ட் என்று சொல்லக்கூடிய நாங்கள் வந்து கைது செய்திருக்கிறோம் அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. இதை வந்து அவங்க சரியாக வந்து உங்களுக்கு பார்த்து அதை சரி பார்க்காமல் அல்லது வந்து அது உண்மைத்தன்மையை கண்டறியாமல் அவர்களுடைய தொகை அந்த அவங்க அக்கௌண்ட்டில் இருந்த 17 லட்சம் ரூபாய் இழந்திருக்கிறார். இதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை, உண்மை செய்தி தான். ஏன்னா வந்து ஒரு பெற்றோர் வந்து மகளுடைய எதிர்காலம் குறித்தோ கடந்த காலம் குறித்தோ பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அந்த 17 லட்சத்தை இழந்திருக்கிறார். அவர் சொல்லுகின்ற செய்தி என்னன்னா, ஒரு நடிகையே, ஒரு பிரபலமே பார்த்தீங்கன்னா இது போன்ற மோசடி கும்பலில் வந்து அவங்க சொல்லக்கூடிய செய்தியை அதை கேட்டு தன்னுடைய அந்த அந்த பதட்டத்தில் யாருக்காக இருந்தாலும் இருக்கும், நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் அந்த இடத்தில் வருகின்ற தகவலை சரிபார்க்கக்கூடிய சூழல் இருக்காது. மற்ற நபர்கள், அவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்களோ இல்லை மற்ற நபர்களோ அந்த இடத்துல ஒரு ஆலோசனை சொல்லியிருக்க வேண்டும். இன்னொரு பெண்ணாகவும் இருப்பதால், அவர் நடிகை என்பதால் வேறு மிரட்டல்கள் கூட இருந்திருக்கலாம்.
ஓகே.
நம்ம சௌந்தர்யா அவர்கள் சொல்லாத ஒரு சில செய்திகளும் சொல்லிடுறேன். அதாவது அவங்களுடைய ஏதாவது ஆபாச படங்களை காட்டியிருக்கலாம், அல்லது அவங்களுடைய மார்ஃபிங் காட்சிகளை இப்போ இருக்கக்கூடிய ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம், அந்த செயற்கை நுண்ணறிவின் மூலம் உருவாக்கப்பட்ட அவங்களுடைய அந்த உடலையே வேற யாராவது பொருத்தி அது போன்ற நிர்வாண வீடியோக்களை வைத்திருக்கிறோம் என்று கூட மிரட்டி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
Okay okay sir.
17 லட்சம் ரூபாய் இழந்தது என்பதை அவர் புகார் கொடுத்திருக்கிறார். அந்த புகாரின் அடிப்படையில் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது.
Okay sir.
இது முழுமையான விசாரணை என்பது சைபர் கிரைம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய அந்த சட்டத்தின் கீழ் வருகிறது. அந்த அடிப்படையில் தொழில்நுட்ப சட்டத்தின் கீழ் வருகின்ற காரணத்தினால் இதனை முழுமையாக விசாரிக்கக்கூடியது சைபர் கிரைம் ஆக்ட்.
Okay
அதன் அடிப்படையில் தான் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சௌந்தர்யா ஒரு நடிகை என்பதால் இந்த செய்தி இந்த அளவுக்கு வந்திருக்கிறது.
okay sir.
நாள்தோறும் தொடர்ச்சியாக பலரும் இது போன்ற மோசடி கும்பலிடம் இது போன்ற பண இழப்பு, பொருள் இழப்பு, மரியாதை இழப்பு ஆகியவற்றை தொடர்ச்சியாக அவர்கள் அனுபவித்து வருகிறார்கள். இது போன்ற கும்பலை எங்கேயோ இருந்து பார்த்தீங்கன்னா இதில் இணையத்தின் மூலம் செய்கின்ற அந்த மோசடிகள் என்பது யார் என்றே தெரியாத இடத்தில் செய்கிறார்கள், எவர் என்றும் தெரியாது.
அந்த நபர்கள் முகமூடியை போட்டுக்கொண்டு வந்து அனைவரையும் ஏமாற்றுகிற அந்த செயலை நம்முடைய விழிப்புணர்வு மூலமாக தான் கொண்டு வர முடியும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது தொடர்ச்சியாக இது போன்ற குற்றங்களை தடுப்பதற்கான என்னதான் நம்ம வந்து காவல்துறை சைபர் கிரைம் போன்ற அந்த நம்முடைய தனிப்பிரிவு போலீசாரெல்லாம் நடவடிக்கை எடுத்தாலும் கூட நம்ம தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு மனிதரும் விழிப்புணர்வோடு இருந்து விட வேண்டும். ஏன்னா இணையதளங்களில் இன்றைக்கு வருகின்ற மோசடிகள் என்பது தொடர்ச்சியாக வந்து உங்களுக்கு திட்டமிட்டு உங்களுக்கு பண மோசடியை தான், அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து எப்படியாவது அந்த பணத்தை அவங்களுடைய ஆட்டையை போடணும் அப்படிங்கிற ஒரு செய்தியோடு தான் இருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த வங்கியிலிருந்து நாங்கள் பேசுகிறோங்கிறது, உங்களுடைய அந்த ஏடிஎம் நம்பர்களை சொல்லணும்னு சொல்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு இப்போ மக்களுக்கு விழிப்புணர்வு வந்துருச்சு.
ஆமாம் சார்.
நம்மை போன்ற Voice of law போன்ற தொலைக்காட்சியின் மூலம் நம்முடைய நிகழ்ச்சிகளை சொல்லி அடுத்தடுத்து சொல்லுகின்ற பொழுது மக்களுக்கு விழிப்புணர்வு வருகிறது. இந்த விழிப்புணர்வின் மூலமாக தான் நாம் வந்து மக்களை வந்து ஒரு ஏமாற்றுகின்ற கும்பலிடமிருந்து ஒரு தற்காப்புக்காக ஒரு தடுத்து அவர்களுடைய வாழ்க்கையை நாம் கட்டமைக்க முடியும். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது சௌந்தர்யா அவர்களுடைய செய்தி பிக் பாஸ் அவர்கள் ஒரு பரிதாபத்திற்குரிய செய்தியாகவோ அல்லது பிக் பாஸில் மற்றவர்கள் ஓட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்களா அந்த இதில் நம்ம சொல்ல வரல. அவங்க வந்து பாதிக்கப்பட்ட நபராக இருக்கிறார். அந்த அடிப்படையில் அந்த செய்தியை வந்து அங்கே வெளிப்பட்டு இருக்கிறார். அதாவது அதனுடைய உண்மைத்தன்மை அவர்களுடைய பெற்றோர் சொல்லியது போல் அந்த 17 லட்சம் ரூபாய் இழந்திருக்கிறார். ஒரு வளர்ந்து வரும் நடிகைக்கு 17 லட்சங்கிறது உண்மையாகவே மிகப்பெரிய இழப்பு. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது சைபர் கிரைம் போலீசார் இதனை கண்டறிந்து அவருக்கு உண்மையாகவே அந்த பணத்தை மீட்டு கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் இப்போ சௌந்தர்யா சொல்லக்கூடிய செய்தியின் அடிப்படையில் பார்க்கும்போது இதுபோல யாராவது பிரபலங்களையாவோ இல்லை சாதாரண மக்களையோ அந்த ஏமாற்றுகின்ற ஒரு காரணத்தோடு இது போன்ற அணுகினால் உடனடியாக அவர்கள் இதை வந்து எந்தவித பாரபட்சமும் பார்க்காமல் உடனடியாக சைபர் கிரைமுக்கு தகவல் கொடுக்க வேண்டும். இன்னொன்று, சைபர் கிரைம் அலுவலகத்திற்கு சென்று தான் புகார் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆன்லைன் கம்ப்ளைண்ட் என்று சொல்லக்கூடிய இணையதளத்தின் மூலமாகவே நீங்கள் புகார் கொடுக்கலாம். அந்த வசதிகள் இருக்கிறது. ஆகவே அது யாராக இருந்தாலும் தங்களுடைய நடவடிக்கைகளை வந்து மற்றவர்கள் கண்காணிக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டு நமக்கு அவமானம், அசிங்கம், மற்றபடி மரியாதை குறைவு ஏற்படும் என்று பணத்தை கொடுத்து அதை சரிகட்டி விடலாம் என்று நினைக்க வேண்டியதில்லை. குறிப்பாக பெண்களுக்கு யாரேனும் இது போன்று தவறான வந்து உங்களுடைய படங்களை வைத்திருக்கிறோம், உங்கள் படங்களை இணையதளத்தில் வெளியிட்டிருக்கும் என்று பெண்கள் பயப்பட வேண்டியதே கிடையாது. நாம் அதில் வந்து அந்த காட்சிகளில் இல்லை என்கின்ற போது எந்த பெண்ணும் பயப்பட வேண்டியதே கிடையாது. உடனடியாக அந்த காவல்துறைக்கும் அரசு சொல்லியிருக்கக்கூடிய அந்த உதவி எண்களுக்கும் மிகவும் ரகசியமாக பின்பற்றப்படும். அந்த அடிப்படையில் பெண்களுக்கான இப்போ பாதுகாப்பு சட்டங்கள் மிகவும் தெளிவாக இருக்கின்றன. அதையும் மீறி இணையதளங்களில் செய்யக்கூடிய அந்த மிரட்டல்களை, அந்த குற்றங்களை தடுப்பதற்கு தான் போக்சோ போன்ற சட்டங்கள்லாம் வந்திருக்கிறது. இணையதளங்களில் செய்கின்ற குற்றங்களை கூட இப்போ போக்சோ ஆக்டில் கைது செய்ய முடியும். இப்படி சட்டங்களை வந்து மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் பெண்களும் மற்றபடி இந்த மாதிரியான எந்த ஒரு பிரபலங்களும் இது போன்ற இணையதள குற்றங்களில் அவர்கள் மிரட்டலுக்கு ஆளாகாமல் பண இழப்பு மற்றபடி அவர்களுக்கு எந்த வகையிலும் தவறான ஒரு முடிவை எடுத்துவிடக்கூடாது என்பதை இது ஒரு விழிப்புணர்வாக கூட நாம் சொல்லியிருக்கலாம்.
இந்த கும்பல் வந்து எப்படி பேசி அந்த பணத்தை பெறுறதுக்கான வழிகளை ஏற்படுத்துது?
அதாவது இது வந்து ஒரு நெட்வொர்க்குன்னு சொல்கிறாங்க. எப்படின்னா, இப்போ உங்களுக்கான உங்களை வந்து கண்காணிக்கக்கூடிய ஒரு நபர் என்பது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களாக இருக்க மாட்டாங்க, வெளியில் எங்கேயா இருப்பாங்க.
ஒரு குறிப்பிட்ட நபர் மீது தொடர்ச்சியாக அவரை பின்பற்றிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நாங்கள் நம்மளுடைய செயல்பாடுகள் வந்து சரியான முறையில் போகும்போது நம்மளுடைய கண்காணிப்பில் இருக்க முடியும். இப்போ உங்களுடைய தொலைபேசி எண்கள் ஒட்டு கேட்கப்படலாம், என்னுடைய தொலைபேசி எண்கள் ஒட்டு கேட்கப்படலாம். இப்படி தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அது ஏற்கனவே சொல்கிறாங்க, சமூக ஊடகங்களின் மூலம் நாம் பகிரக்கூடிய தகவல்கள் வந்து உலகளாவிய அளவுக்கு போகுது அப்படின்னு ஒரு தகவல் உண்டு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது முக்கியமான செய்திகளை, முக்கியமான தகவல்களை, நம்மை பற்றிய தனிப்பட்ட தகவல்களை, நம்மளுடைய குழந்தைகள், பெண்கள், மனைவி இது போன்ற தகவல்களை நீங்கள் சமூக ஊடகங்களில் பகிர்வதை தடுக்கலாம், தவிர்க்கலாம். அந்த அடிப்படையில் போகின்ற போது நம்முடைய செய்திகள் என்பது ஒரு குறிப்பிட்ட நம்மளே ஒரு கட்டுப்பாட்டிற்குள் வர வேண்டும். ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் என்று பல சமூக ஊடகங்கள் இருக்கின்றன. அனைத்தையும் நம்ம எல்லா விவரங்களையும் அதில் சொல்லிட முடியாது. இப்போ நம்ம வந்து ஒரு நிகழ்ச்சியை ஒரு குறிப்பிட்டு அதில் சொல்கிறோம்னா அது வந்து பயன்தக்கதாக இருக்கிறது. நம்ம குடும்ப நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக பெண்களை, அதாவது என்ன பொதுவாக சமூக ஊடகங்களில் விழிப்புணர்வு மிக்கவர்கள் சொல்வது என்னென்னா, பெண்களுடைய அந்த நிழற்படங்களை அதிகமாக நீங்கள் பகிர வேண்டாம், அது மற்றவர்களுக்கு வந்து ஏதுவாக அமைகிறது. அதற்காக நம்ம என்னென்னா ஒட்டுமொத்தமாக நம்ம எதையுமே அவங்க பெண்களுக்கும் உரிமைகள் இருக்குது, அவங்களுடைய நிழற்படங்களையும் அவங்க ஃபேஸ்புக்கில் பார்க்கணுன்னு.
ஆமாம்.
ஆனால் இந்த தவறுகளை, இந்த குற்றங்களை செய்கின்ற போது பாதிக்கப்படுகின்ற முதல் நபராக இருப்பது பெண்கள் தான். அதனால் இதை வந்து தொடர்ச்சியாக கண்காணித்து சைபர் கிரைம் ஆக்ட் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய நம்முடைய சக பெண்களை நம்முடைய அதாவது சகோதரிகளாக, நம்முடைய குடும்பத்து பெண்களாக நினைத்து இது போன்ற தவறுகளை சுட்டி காட்டி யார் எந்த தவறு செய்தாலும் வெளியில் இருக்கக்கூடிய நபர்களை அது கண்டறிந்து அவர்களை தண்டிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நிகழ்ச்சியின் மூலம் நாம் சொல்லுகின்ற ஒரு செய்தியாக இருக்கிறது.
இல்லை சார், இப்போ இவங்க வந்துட்டு அந்த போதைப் பொருளோ இதுவோ வந்து இவங்க அனுப்பி வைக்கலை. அப்படி இருக்கும் பொழுது இவங்க வந்துட்டு நான் அனுப்புனதா சொல்லி கவர்மெண்ட்லேருந்து தான் பேசுகிறாங்க, கவர்மெண்ட் மூலியமாக தான் பேசுகிறாங்க.
ம் ம் ம்
அப்படி இருக்கும் பொழுது இவங்க நம்ம தான் அனுப்பலையே அப்படின்னு ஏன் வந்துட்டு இவங்க தெளிச்சு அவங்க பணம் அனுப்பாமல் விட்டுருக்கலாம்ல?
இல்லை, என்னை பொறுத்தவரைக்கும் அதில் தான் ஆரம்பத்திலே நான் சொன்னேன், நடிகை சௌந்தர்யாவை பொறுத்தவரை வெறுமனே கஞ்சா உள்ளிட்ட வேறு குற்றங்களை செய்ததாக மட்டும் சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை.
அதை அவங்க தவிர்த்து இருக்கலாம்.
அதாவது அவங்க என்னென்னா வெறுமனே அதற்காக மட்டும் சொல்லியிருந்தால் அவளை பெரிய தொகையை கொடுத்திருக்க வாய்ப்பு இல்லை. என்னுடைய அனுமானம் என்றால் இப்போது வந்து அந்த நிகழ்ச்சியின் மூலம் அவர் சொல்ல மறைக்கின்ற செய்தியாக அல்லது வேண்டாம் என்று உங்களுக்கு தவிர்க்கக்கூடிய செய்தியாக நான் பார்ப்பது என்னென்றால், ஒருவேளை அவர் சம்பந்தப்பட்ட ஏதேனும் போலியாக தயாரிக்கப்பட்ட நிழற்படங்களையோ அல்லது அவர் குறித்த ஏதேனும் ஒரு செய்தியையோ அவர்கள் சொல்லியிருக்க வாய்ப்பு உண்டு. அந்த அளவிற்கு தான் நம்ம இதனுடைய செய்தியை சொல்ல முடியும். ஏன்னா அவரும் வந்து ஒரு சமூகத்தில் ஒரு வந்து நடிகையாக இருக்கிறார், அவருக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்கிறது. நானும் பொதுவாகவே சொல்லக்கூடிய செய்தி என்னென்றால், திரையுலகில் இருக்கிறார்கள், சின்ன திரையில் இருக்கிறார்கள் என்பதற்காகவே குறிப்பாக நடிகைகளை பற்றியோ பெண்களை பற்றியோ அவதூறு பரப்புவதை ஊடகங்கள் தவிர்க்க வேண்டும்.
நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை ஏதோ அவங்க வந்து அந்த பணியில் இருக்கிறார்கள். ஒரு பணிக்கு செல்லக்கூடிய பொதுவாகவே சமூகத்தில் வந்து ஒரு காலத்தில் நம்ம கிராமங்களில் வந்து வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை தவறாக பேசுகின்ற வழக்கம் இருந்தது. அதன் பிறகு இன்றைக்கு சூழல் மாறி இருக்கிறது. அது ஆணுக்கு நிகராக பெண்ணும் உழைக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் பல குடும்பங்களில் வந்து ஆண்கள் வந்து சரியான முறையில் வேலைக்கு போகாத சூழலில் பெண்கள் தான் அந்த குடும்பத்தை பாதுகாக்கிறார்கள், அந்த குடும்பத்தை வந்து அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்கிறார். அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது ஊடகங்களிலோ பொதுவெளியிலோ நம் பெண்கள் குறித்து பேசுகின்ற அந்த தவறான செய்திகளை பரப்புகின்ற செய்திகளை தவிர்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இதைத்தான் முழுமையாக நாம் கண்டறிந்து இது போன்ற நபர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்கிறேன்.
இல்லை சார், இப்போ வந்துட்டு இந்த மாதிரியான மோசடிகளில் அதிகமாக நம்ம இதுக்கு முன்னாடி சேனலில் பேசும்போது கூட டிஜிட்டல் மூலியமாக நடக்கக்கூடிய மோசடிகள் அனைத்துமே நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமாம்.
இதில் முக்காவாசி இந்த தப்புகளை செய்கிறவங்க வந்துட்டு படித்த இளைஞர்களாக தான் இருக்காங்க. ஏன் சார் இவங்க வந்து டிஜிட்டல் மூலியமாக மோசடியில் நம்ம ஈடுபட்டு சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
பொதுவாக நான் பலமுறை நம்ம பேசியிருக்கிற செய்தி தான், படிப்பிற்கு தகுந்த வேலை இல்லை, இன்னொன்று வேலைக்கு தகுந்த சம்பளம் இல்லை. இந்த இரண்டு செய்திகளின் அடிப்படையில் தான் படித்த இளைஞர்கள் தவறான வழிக்கு செல்கிறார்கள். அதை முற்றிலுமாக ஒரு சமூக குற்றச்சாட்டாக தான் நம்ம வைக்க முடியும், சமூக தவறாகத்தான் நம்ம சுட்டிக்காட்ட முடியும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது தொழில்நுட்பம் படித்து வருகிறார்கள், அவர்களுக்கு உரிய வேலைகளை பெற்றுத் தருவதும் வாங்கி தருவதும் அரசினுடைய பணி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அங்கே படித்து விட்டு வருகின்ற இளைஞர்களும் நமக்கு எடுத்த எடுப்பிலேயே ஒரு பெரிய வேலை கிடைத்து விடாது, மிகப்பெரிய சம்பளம் கிடைத்து விடாது. அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகவல் தொழில்நுட்ப பணிகள் ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் நிறையா வந்தது. அதன் பிறகு படிப்படியாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அடுத்து அவங்களுக்கெல்லாம் வேறு என்னென்ன ஒரு லட்சக்கணக்கில் பிஇ முடிச்சுட்டு வராங்க, அவங்களுக்கு அடுத்த கட்டமாக வேலை யார் கொடுக்குறது? அரசு பணிகளுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட முடியாது. அப்போ அவர்களுக்கான தனியார் பணிகள் உரிய சம்பளத்தோடு கொடுப்பதற்கான நிறுவனங்கள் இல்லை, புதிதாக நிறுவனங்கள் ஆரம்பிக்கவில்லை, அது சம்பந்தப்பட்ட வந்து விழிப்புணர்வு இல்லை. இன்னொன்று, தனிப்பட்ட முறையில் செல்லக்கூடிய ஒரு பணிகளுக்கு செல்லும் போது அதற்குரிய வருமானமும் இல்லை, சம்பளமும் இல்லை. இப்போ அந்த நபர்கள் என்ன செய்வார்கள்? அடிப்படையில் தவறு என்றால் கூட அவருடைய வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போவதற்கு தவறான வழியில் போவதில் தவிர்க்க முடியவில்லை. இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது நாம் இளைஞர்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்றால், நீங்கள் செய்கின்ற தவறுகளை எல்லோருமே கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது படித்துவிட்டு செய்கின்ற தவறை கண்டிப்பாக நீங்கள் படித்துவிட்டு செய்த ஒரே காரணத்தினாலே சட்டப்படி அதிகமான தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். ஒரு வந்து படிக்காத ஆள் வந்து எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறதுக்கும் படித்த ஆள் எல்லாமே தெரிஞ்சுட்டு செய்கின்ற தவறுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது படித்துவிட்டு குறிப்பாக அந்த நீங்கள் சொல்லக்கூடிய தொழில்நுட்பத்தில் அதிகமான ஒரு அறிவு உள்ள இளைஞர்கள் தவறான வழியில் குறிப்பாக இந்த இணையதள மோசடியில் ஈடுபடுவதை இந்த நிகழ்ச்சியின் மூலம் சொல்லக்கூடியது, அதை தவிர்க்க வேண்டும். அப்படி ஒரு நிகழ்வை இனிமேல் வந்து தவறான ஒரு வழியில் போக வேண்டாம் என்பதை நாம் ஒரு ஆலோசனையாகவும் அறிவுரையாகவும் சொல்ல விரும்புகிறோம்.
சார், பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய மோசடிகள், அதாவது வந்துட்டு அவங்களுடைய புகைப்படங்களை வச்சு மாஃபிங் செஞ்சு, இல்லைன்னா அவங்க தனியாக எடுத்த வீடியோக்களாக இருக்கட்டும், இல்லைன்னா ஆடியோக்களாக இருக்கட்டும், சமூக வலைதளங்களில் பரப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி மோசடிகளில் ஈடுபடுறாங்களா சார்? இப்போ வந்துட்டு இதை வந்து ஒரு காவல் நிலையத்தில் நேரில் போய் சென்று நம்ம புகார் கொடுக்கறதை விட ஆன்லைனில் கொடுக்கலான்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்,
அது எந்த அளவுக்கு நமக்கு அந்த அளவுக்கு பாதுகாக்கப்படுமா?
பாதுகாப்பாக இருக்கும்.
எந்த அளவுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் சார்?
முதல்ல இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இப்போ ஒரு புகார் கொடுக்குறோம், அந்த புகாரை வந்து வேறு வகையில் ஏதாவது பயன்படுத்திடுவாங்களா, இல்லை அந்த புகார் வந்து வெளியில் வருவதால் அவர்களுடைய பெயர்கள் வெளியில் வந்துருமா இப்படிங்கிற கேள்வின்னு கேட்கலாம். ஆனால் என்னென்னா, இணையதளங்களில் இது போன்ற மோசடிகளில் குறிப்பாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் செய்யப்படுகின்ற பொழுது நாம் கொடுக்கின்ற புகார்கள் என்பது முழுமையாக 100% பாதுகாப்பானது. ஏன் அப்படின்னா, காவல்துறையினருக்கு குறிப்பாக சைபர் கிரைம் போலீசாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அறிவுரை என்பதே இது சம்பந்தமாக தொடர்பு கொள்ளுகிற பெண்களுக்கு அவர்களுடைய முழுமையான தகவல்களை ரகசியமாக பாதுகாக்கப்படும், அவர்களுடைய தகவல் பற்றி வெளியில் எதுவும் தெரியக்கூடாது, இதைத்தான் முழுமையாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இப்போ பொதுவாகவே நம்மளுடைய Tamil சூழலில் தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்களுக்கு எதிரான ஒரு குற்றங்களோ பெண்களுக்கு எதிரான அந்த பெயர் மாதிரி தான் நம்ம பத்திரிகையில் கூட போடுவோம். அவர்கள் மீது நேரடியாக பிரபலங்கள் பேர் வர்றதை நம்ம வெளியில் தடுக்க முடியல. ஆனால் ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறார், ஒரு பெண்ணுக்கு எதிரான ஒரு குற்றம் நடக்கிறது என்றால் அவருடைய குடும்பத்திற்கோ அவருடைய பிள்ளைகளுக்கோ நாளைக்கு வேறு ஏதாவது எதிர்காலத்தில் பிரச்சனை வந்துக்கூடாது, பெயர் மாற்றி தான் போடுவார்கள் செய்திகளில் கூட. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இது போன்ற குற்றங்களை கண்டறிந்து அந்த தவறுகளை சுட்டி காட்டுவதற்கு சைபர் கிரைமில் பெண்கள் முழுமையாக அவர்களுடைய அந்த புகார்களை கொடுக்கலாம். அந்த புகார்கள் அதனுடைய தகவல்கள் ரகசியமாக வைக்கப்படும்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.